இன்றைக்கி பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம். எல்லோரும் வே வீட்டில் வந்து பரபரப்பாக வேலை பார்த்துட்ருப்போம். ஸோ நானும் மத்தியானமே கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொலக்கட்டை அவிக்கலான்னு சொல்லிட்டு கொலக்கட்டை அவிச்சேன். அதில் கொஞ்சம் சொதப்பலாயிடுச்சு. அதை எப்படியோ மேட்ச் பண்ணி அவிச்சு சாமி கும்பிட ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து விளக்கு வந்து வெளியில் வைக்க முடியல. ஏன்னா ரெண்டு நாளாக ஒரே மழை. ஒரு சில பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த கார் ஷெட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் வந்து வச்சுருந்தாங்க. ஈரமாகாது, மழை பெஞ்சாலும் அந்த இடத்துல மழை தண்ணி வந்து விழாது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் தான் அந்த திண்டில் தான் வச்சுருப்பேன். ஆனால் அங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால வைக்க முடியல. உள்ளேயும் வந்து தண்ணி விழுந்துக்கிட்டே நச நசன்ட்டு இருந்தது. அதனால் அங்கேயும் வைக்க முடியல. ஸோ வீட்டுக்குள்ளேயே வச்சு சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சு. அப்படியே கடைக்கும் போய் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு கடையில் போய் விளக்கு பொத்த வச்சுருக்கேன். கரண்ட்டு போயிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கடையை மூடிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ உங்கள் ஊர்லெல்லாம் மழை பெஞ்சதான்னு சொல்லுங்கள். நீங்களாம் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் திருக்கார்த்திகை தீபம் வாழ்த்துக்கள். சிறப்பாக சாமி கும்பிடுங்க. பாய்.